முதலில் தலைப்புச் செய்திகள். என்னை கொல்லப் போகின்றார்கள், போலீசாருக்கு புலனாய்வு தகவல் கிடைத்துள்ளது. பாராளுமன்றில் அதிர்ச்சி தகவலை வெளியிட்ட எம்பி. செவ்வந்தி தப்பிச் சென்ற படகு யாழ்ப்பாணத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. படகை செலுத்திய இளைஞன் மடக்கி பிடிப்பு. காணாமல் போயுள்ள இயந்திரம். ஆனந்தனின் மாமாவும் அதிரடியாக கைது. காதலனுடன் உடலுறவில் ஈடுபட்ட வீடியோவை கெகல்பத்ர பத்மேவுக்கு அனுப்பிய இலங்கையின் பிரபல நடிகை. பெக்கோ சமனின் போனில் சிக்கிய மஹிந்த நாமலின் முக்கிய ஆதாரம். பாராளுமன்றில் அம்பலப்படுத்திய அமைச்சர். வாயடைத்து அமைதியாக இருந்த நாமல். வெலிகம லசாவை சிறையில் இருந்தவாறு கொலை செய்ய போட்ட மாஸ்டர் பிளான். சூத்திரதாரி சிக்கினார். வெளியான அதிர்ச்சிகர பின்னணி. பிள்ளையானை எதற்காக கைது செய்தீர்கள்? பாராளுமன்றில் கொந்தளித்த நாமல். ரஷ்யாவில் கைதான மற்றும் ஒரு பாதாள உலக குழு தலைவர் இலங்கைக்கு அனுப்ப முடியாது என அதிகாரிகள் தெரிவிப்பு. என்னை சுட்டு படுகொலை செய்வதற்கு ஒரு தரப்பினர் முயற்சிப்பதாக போலீசாருக்கு புலனாய்வு தகவல் கிடைத்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதாரண பரபரப்பு தகவலை வெளியிட்டார். பாராளுமன்றில் நேற்று உரையாற்றிய அவர்,
වෙඩි තියලා මරණවයි කියලා තියෙනවා. කෙලින්ම පොලිස්පතිතුමාගේ නිවේදනයේ තියෙන්නේ විමර්ශනයක් කරන්න කියලා වාර්තාවක් කළුතර ජ්‍යෙෂ්ඨ පොලිස් අධිකාරිතුමියට, නියෝජ්‍ය පොලිස් අධිකාරිතුමියට ඇහිලා තියෙනවා.
வீட்டிலிருந்து வெளியேறும் போது என்னை சுட்டுக் கொல்லுவதற்கு ஒரு தரப்பினர் முயற்சிப்பதாக புலனாய்வு தகவல் கிடைத்திருப்பதாக குறிப்பிட்டு போலீஸ் மா அதிபர் களுத்துறை பிரதி போலீஸ் மா அதிபருக்கு கடிதமூடாக அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு குறிப்பிட்டுள்ளார். என்னை படுகொலை செய்ய முயற்சிக்கும் நபரின் பெயரையும் போலீஸ் மா அதிபர் குறித்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே தாமதிக்காமல் எமது பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள். போலீஸ் மா அதிபர் களுத்துறை மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தை சபைக்கு சமர்ப்பிக்கின்றேன். எனது பாதுகாப்பு தொடர்பில் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள், தாமதிக்காதீர்கள் என்றார். இஷாரா செவ்வந்தி இந்தியாவிற்கு தப்பிச் செல்வதற்கு பயன்படுத்தியதாக கூறப்படும் படகு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் அராலித்துறை கடற்கரை பிரதேசத்திலிருந்தே இந்த படகு கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த படகு இஷாரா இந்தியாவிற்கு தப்பிச் செல்ல உதவிய ஏ ஆனந்தன் என்பவருக்கு சொந்தமான நானூறு குதிரை திறன் கொண்ட என்ஜின் பொருத்தப்பட்ட படகு என தெரிய வந்துள்ளது.
கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு சென்ற குற்றப்புலனாய்வு பிரிவின் சிறப்பு அணியினரால் குறித்த படகானது கைப்பற்றப்பட்டு யாழ் போலீசாரின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கைப்பற்றப்பட்ட படகின் இயந்திரத்தை காணவில்லை என்றும் குறித்த படகை ஓட்டிச் சென்ற இளைஞர்களில் ஒருவர் தலைமறைவாகியுள்ள நிலையில் மற்றுமொரு இளைஞர் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான இளைஞர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட இளைஞனை கொழும்புக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தலைமறைவாகியுள்ள மற்றுமொரு இளைஞனை தேடி போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். முன்னதாக கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி இந்தியாவிற்கு தப்பிச் செல்ல உதவிய குற்றச்சாட்டில் ஆனந்தன் என்பவர் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து ஆனந்தனின் மாமா நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை செவ்வந்தி விவகாரத்தில் யாழ்ப்பாணத்தில் இன்னும் சிலர் கைதாகும் சந்தர்ப்பம் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் ஆனந்தன் கைது செய்யப்பட்ட பிறகு அவரிடமிருந்து சில கைத்துப்பாக்கிகளும் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி ஆனந்தன் கடலின் நீரோட்டத்தை வைத்து பிரயாணங்களை தீர்மானிக்கும் அளவுக்கு தேர்ச்சி பெற்றவர் என கூறப்படுகின்றது. இதற்கிடையில் ஜே கே பாயுடன் சேர்ந்து ஆனந்தன் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு போதைப் பொருட்களை கடத்தி வருவது போன்ற குற்றங்களை செய்துள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து ஆனந்தன் இவர்தான் என ஒரு புகைப்படம் வெளியாகியிருந்த நிலையில் தற்போது அவரின் மாமாவான ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செவ்வந்தி விவகாரத்தில் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சியில் பலர் கைது செய்யப்பட்டு வருகின்ற தருவாயில் மேலும் பலர் கைது செய்யப்படலாம் என புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதன் பின்னர் இஷாரா செவ்வந்தி நாட்டில் தலைமறைவாகி இருக்க உதவியமை தொடர்பில் இதுவரையில் பத்திற்கும் மேற்பட்ட சந்தேக நபர்களை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். அவர்களில் சிலர் தடுப்பு காவல் உத்தரவுக்கமைய தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் வைக்கப்பட்டுள்ள போதைப்பொருள் கடத்தல்காரரான கெகல்பத்ர பத்மேவுக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதாகவும் அவரை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை விட்டு கெகல்பத்ர வெளியே அழைத்துச் செல்லப்பட மாட்டார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் கைது செய்யப்பட்ட பிரபல பாதாள உலக குழு உறுப்பினர் கெகல்பத்ர பத்மேவிற்கு பிரபல நடிகை ஒருவர் ஆபாச காணொலி ஒன்றை அனுப்பியுள்ளார் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கெகல்பத்ர பத்மேவின் கையடக்க தொலைபேசியை விசாரணைக்குட்படுத்திய போது இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த கையடக்க தொலைபேசியில் இலங்கையின் பிரபல ஐந்து நடிகைகள் தொடர்பிலான தகவல்கள் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றன. மிஸ் sri lanka பட்டம் பெற்ற பிரபல மொடல் அழகி ஒருவரும் மற்றும் ஐந்து பிரபல நடிகைகள் குறித்தும் விசாரணை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பிரபல நடிகை ஒருவர் தனது காதலருடன் நெருக்கமாக இருந்த காணொலியை பத்மேவிற்கு அனுப்பி வைத்துள்ளமை இதன்போது கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் வெளிநாடுகளில் வைத்து பிரபல நடிகைகள் பலர் கெஹல்பத்ர பத்மேவுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டுள்ளதாகவும் அது தொடர்பான புகைப்படங்கள் கெஹல்பத்ர பத்மேவின் தொலைபேசியில் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தகவல்களின் அடிப்படையில் குறித்த நடிகைகளிடம் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளனர். ஏற்கனவே பிரபல மொடல் அழகி பியூமி ஹன்சமாலி கெஹல்பத்ர பத்மேவுடன் தொடர்பு பேணியதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. மூன்று மணி நேரத்திற்கு மேலாக அவரிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்ததாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். இந்நிலையில் பியூமி ஹன்சமாலி தனது பேஸ்புக் பதிவில் நான்கு வருடங்களுக்கு முன்னர் தான் துபாய்க்கு சென்றதாகவும் அங்கு கெஹல்பத்ர பத்மேவின் குடும்ப உறுப்பினர்களுடன் பேச சந்தர்ப்பம் கிடைத்ததாகவும் பத்மேவிடம் எவ்விதமான பணத்தையும் பெறவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
නාමල් සර්, මගේ සර් රාජපක්ෂ. ඉතින් අර ෆෝන් වල තියෙනවා. බැකෝ සමන්ගේ ෆෝන් වල තියෙනවා.
பாதாள உலக குழு தலைவர் பெக்கோ சமன் போன்றவர்களின் கையடக்க தொலைபேசிகளில் நாமல் சார் மற்றும் மகேஷ் சார் ராஜபக்ஷ, அதாவது எனது சார் ராஜபக்ஷ போன்ற பெயர்களின் தொலைபேசி இலக்கங்கள் பதிவாகியுள்ளன. எனினும் அது இந்த நாமலா அல்லது வேறொரு நாமலா, இந்த ராஜபக்ஷவா அல்லது வேறொரு ராஜபக்ஷவா என்று தெரியவில்லை. எனவே நாமல் ராஜபக்ஷ போன்றவர்கள் வீணாக குழப்பமடைய தேவையில்லை என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜாசிங்க தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய அவர், மாகந்துரே மதுஷ் வெளிப்படுத்திய உண்மைகள் அவருடன் புதைக்கப்பட்டன. மைத்திரி, ரணில், சஜித் ஆகியோர் அன்று அரசியல் குற்றவாளிகளை பாதுகாத்தார்கள். அதேபோல் கோட்டபாய ராஜபக்ஷ மற்றும் ரணில் ராஜபக்ஷர்கள் குற்றவாளிகளை பாதுகாத்தார்கள். நாமல் ராஜபக்ஷவின் சகாவான தங்காலை பிரதேச சபை தலைவர் வெளிநாட்டவர் ஒருவரை கொலை செய்தார். நாட்டுக்கு சுற்றுலா வந்த பெண்ணொருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ய முயற்சிக்கையில் அதை அந்த பெண்ணின் கணவர் தடுத்துள்ளார். அதனால் அந்த வெளிநாட்டவர் கொலை செய்யப்பட்டார். சம்பத் மனம்பேரி, பெக்கோ சமன் sri lanka பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள். பதிவு செய்யப்பட்ட குற்றவாளிகளுக்கு போலீஸ் பாதுகாப்பு எந்த நாட்டில் வழங்கப்படுகின்றது? அவ்வாறு இருந்தால் குறிப்பிடுங்கள். உலகில் அவ்வாறு எங்குமில்லை. பாதாள குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகர்களுடன் தொடர்பு இல்லையாயின் நாமல் ராஜபக்ஷ அச்சமடைய தேவையில்லை. அச்சமில்லை, அச்சமில்லை என்று ஊடகங்களுக்கு குறிப்பிட்டுக் கொண்டு திரிகிறார். ஒரு சிலரது தொலைபேசியில் நாமல் சார், மகேஷ் சார் ராஜபக்ஷ என்று உள்ளது. பெக்கோசமனின் தொலைபேசியில் உள்ளது. இந்த நாமலா அல்லது பிறிதொரு நாமலா என்பது எமக்கு தெரியாது. ஆகவே அச்சமடைய வேண்டாம். ஹெலிகாப்டர் அனுப்பி குற்றவாளிகளை நாங்கள் பாதுகாக்கப் போவதில்லை.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நிமல் லான்ச போதைப் பொருளுடன் அகப்பட்ட போது அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஹெலிகாப்டரில் நீர்கொழும்புக்கு சென்று நிமல் லான்சவை கட்டிப்பிடித்தார். போதைப்பொருள் வர்த்தகத்தை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருவோம் என்றார். வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசார் சுமார் ஐம்பது சிசிடிவி கேமராக்களின் காட்சிகளை ஆராய்ந்து விசாரணை செய்து வருவதாக தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிதாரியும் அவர் தப்பிச் சென்ற மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்றவரும் வழியில் தனித்தனியாக பிரிந்து சென்று வெவ்வேறு மோட்டார் சைக்கிள்களில் பயணித்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி காலை பிரதேச சபை தலைவரின் அலுவலக அறைக்குள் வைத்து இனந்தெரியாத துப்பாக்கிதாரியினால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதேவேளை சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளும் போலீஸ் குழுவினர் துப்பாக்கிதாரிகள் தாக்குதலின் பின்னர் மாத்தறை நோக்கி சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதாக தெரிவிக்கின்றனர். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர கொலை செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் கொலையை வழிநடத்தியதாக கூறப்படும் பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மிதிகம ருவான் என்பவர் நீதிமன்ற நடவடிக்கை ஒன்றுக்காக சிறைச்சாலையிலிருந்து வெளியே அழைத்துச் செல்லப்பட்டிருந்ததாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. குறித்த கொலை தொடர்பான குற்றச்சாட்டுகளில் இருந்து தப்பிப்பதற்காகவே அவர் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்படும் நாளன்றே வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகரவை கொலை செய்வதற்கு திட்டமிட்டிருந்ததாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். அண்மையில் மிதிகம ருவானுக்கு சொந்தமானது என கூறப்படும் நான்கு துப்பாக்கிகளை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் வெலிகம பிரதேசத்தில் இருந்து கண்டுபிடித்ததற்கு வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகரவே தகவல் வழங்கியுள்ளார். இதனால் மிதிகம ருவான் அவர் மீது கடும் கோபத்தில் இருந்ததாகவும் தகவல் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதற்கு பழிவாங்கும் வகையிலேயே அவர் இந்த கொலையை நடத்தியிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். தென் மாகாணத்தைச் சேர்ந்த உள்ளூராட்சி சபை தலைவர்களில் வெலிகம பிரதேச சபை தலைவரின் கொலை மூன்றாவது கொலையாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் ஹிக்கடுவ நகரசபை தலைவர் காமினி பின்னதுவ அவரது அலுவலகத்திற்குள் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதே நேரத்தில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் ஹிக்கடுவ பிரதேச சபை தலைவர் மனோஜ் மெண்டிஸும் கொலை செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இருந்து இருபதுக்கும் மேற்பட்ட உள்ளூராட்சி தலைவர்கள் மற்றும் ஆணையாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். முக்கியமாக பாதாள உலக கும்பலுடனான வன்முறை காரணமாக குறிப்பாக மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் இந்த படுகொலைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
හිටපු නාවික හමුදාපතිවරයා සහ බුද්ධ්‍යංශ ප්‍රධානීන් හිරගත කළා. ඔබතුමාලා හිතනවා නම් සංවිධානාත්මක අපරාධ නවත්තන්න පුළුවන් කියලා ඔබේ පක්ෂයේ බුද්ධ්‍යංශ පාවිච්චි කළා. ඒක කරන්න බෑ. ඔබතුමාලා මේ ගන්න උත්සාහය හොඳයි.
හැබැයි අවංකව කරන්න. දැන් නුවරඑළිය අයිස් හදන ෆැක්ටරියක් තියෙනවා කිව්වා. දැන් ඇහුවම කියනවා එහෙම එකක් දන්නේ නැහැ තාම තියෙන තරම්. මොකද්ද මේ බොරුව?
சமகால அரசாங்கம் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அதிருப்தி வெளியிட்டுள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் பயங்கரவாத சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை குறித்து நாமல் கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார். பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது பிள்ளையான் கைது தொடர்பில் கருத்து வெளியிடும் போது நாமல் இதனை தெரிவித்துள்ளார். பிள்ளையானை கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் நீண்ட நாட்களாக அரசாங்கம் தடுத்து வைத்துள்ளது. எந்த அடிப்படையில் கைது செய்யப்பட்டார் என்ற கேள்விக்கு முறையான பதில் அரசாங்கத்திடம் இல்லை என நாமல் சுட்டிக்காட்டியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ள பிள்ளையான் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவிக்கின்றது. எனினும் பிள்ளையானின் தடுப்பு காவல் உத்தரவில் அவ்வாறானதொரு விடயம் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை. ஆனாலும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மூன்று மாதங்களுக்கு தடுத்து வைக்கும் அனுமதி பாதுகாப்பு அமைச்சினால் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் அரசாங்கம் சட்டத்தை எவ்வாறு பயன்படுத்துகிறது என்பது தொடர்பில் நாமல் கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த அரசாங்கத்தின் போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவாக பிள்ளையான் செயற்பட்டிருந்தார். ராஜபக்சர்களின் தேவைக்கு அமைய பல்வேறு குற்றச் செயல்களில் பிள்ளையான் குழு ஈடுபட்டதாக பல குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவில் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த ரெட்டும்ப அமில என்று அழைக்கப்படும் அமில சம்பத் என்பவர் எதிர்வரும் காலங்களில் நாடு கடத்தப்படுவார் என இலங்கை உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ரெட்டும்ப அமில என்பவர் சட்டவிரோதமாக ரஷ்யாவில் தங்கியிருந்த குற்றச்சாட்டில் அந்நாட்டு போலீசாரால் கடந்த மார்ச் மாதம் கைது செய்யப்பட்டிருந்தார். பாதாள உலக குழுவைச் சேர்ந்த ரெட்டும்ப அமில என்பவர் ரஷ்ய நாட்டின் குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டிலேயே அந்நாட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட ரெட்டும்ப அமில என்பவருக்கு எதிராக ரஷ்ய நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டு வரும் நிலையில் அந்த வழக்கு மீதான விசாரணைகள் எதிர்வரும் நாட்களில் முடிவுக்கு வரும் என தெரிவிக்கப்படுகின்றது. ரெட்டும்ப அமில என்பவருக்கு எதிராக உள்ள ரஷ்ய நீதிமன்ற வழக்கு மீதான விசாரணைகள் முடிவடைந்த பின்னர் அவரை இலங்கைக்கு நாடு கடத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க உள்ளதாக இலங்கை உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் மேலும் தெரிவித்துள்ளார்.